அடுத்தது வந்து மஞ்சளுக்கு தனியாக ஒரு வாரியம் அமைக்க வேண்டும். இதெல்லாம் அது இல்லாமல் மஞ்சளுக்கு வந்து மதிப்பு கூட்டுறதுக்கு அதுக்கு ஒரு மையத்தை உருவாக்கணும், வேல்யூ அடிஷன். ஏன்னா மஞ்சள் வந்து உடம்புக்கு வெளியிலையும் காயம் பட்டுடுச்சுன்னா சரி, தோல் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, மஞ்சள்ல அது குணப்படுத்துகிற தன்மை இருக்கு. உடம்புக்கு உள்ள குடல் பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை, எந்த பிரச்சனை இருந்தாலும், ரத்த சம்பந்தமான பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு குணப்படுத்துகிற தன்மை இருக்கு. கேன்சரே குணப்படுத்துகிற தன்மை மஞ்சளுக்கு இருக்கு. இப்படி எவ்வளோ மருத்துவ தன்மைகள் இருக்கு. இதை வந்து விளம்பரப்படுத்தணும். தமிழ்நாடு அரசுக்கு கிடைத்த எவ்வளோ பெரிய பெருமை, தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைத்த பெருமை, ஈரோடு மஞ்சள் வந்து புவிசார் குறியீடு கிடைச்சிருக்குது. இது வந்து பெருமை நமக்கு. அதை வந்து ம விவசாயிகள் மட்டுமில்லை, விவசாயத்தை மேம்படுத்தி மஞ்சளுக்கு உலகளவில் பிரபலப்படுத்தலாம். இது ஒரு வாய்ப்பு, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இது தமிழக அரசு தான் இன்னும் பெரிய ஒரு வாய்ப்பு. இதே இப்போ தமிழக அரசு இதை எடுத்துட்டு போயிட்டு ஐரோப்பாவில் புவிசார் குறியீடு ஈரோடு மஞ்சள்னா அது கூடுதலாக விலை வாங்கி கொடுத்து வாங்கிப்பாங்க. ஏன்னா குர்குமன் அதிகமாக இருக்கு, கண்டென்ட் அதிகமாக இருக்குன்னா கூடுதல் விலை வாங்கிப்பாங்க. இது செய்யணும். ஆனால் அதை பற்றி எந்த அக்கறையும் இல்லை, எந்த கவலையும் இல்லை. ஆஸ் யூஷுவல் ஒன்லி நாங்கள் அறிவிப்பு தான் இருக்கோம். அதை நம்ம விவசாயிகள் எப்படிப்பட்டாலும் எப்படி கஷ்டப்பட்டாலும் எங்களுக்கு கவலை இல்லை என்று இருக்கின்ற ஒரு ஆட்சி இப்போ இருக்குது. ஆனாலும் எங்களுடைய கோரிக்கைகள், விவசாயிகளுடைய கோரிக்கைகள், பாட்டாளி மக்களுடைய கோரிக்கைகள், இதெல்லாம் மஞ்சள் விவசாயிகளுக்கு தனியான கவனம் செலுத்தி, இது நம்ம விவசாய மஞ்சள் விவசாயிகள் நம்மளுடைய பொக்கிஷம், நம்ம அவங்கள பாதுகாக்கணும், மஞ்சளை இன்னும் மேம்படுத்தணும், இன்னும் பிரபலப்படுத்தணும். இப்போ இலங்கையில் ஒரு குவிண்டால் மஞ்சள் இன்னைக்கு எழுபதாயிரம் ரூபாய்க்கு போகுது, எண்பதாயிரம் ரூபாய்க்கு போகுது. அப்போது இங்கேருந்து மஞ்சள் இலங்கைக்கு ஏற்றுமதி செய்யறதுக்கு எதுவாக இருக்கும்? ஏன்னா இப்போ இந்தியாவில் ஏழேகால் லட்சம் ஏக்கரில் மஞ்சள் வந்து விவசாயம் பண்ணுறாங்க. ஒரு வருஷத்துக்கு பதினோரு பதினோரு லட்சம் டன் மஞ்சள் வந்து உற்பத்தி செய்கிறாங்க இந்தியாவில். தமிழ்நாட்டில் ஒரு ஒன்னேகால் லட்சம் டன்னு, அதிகமாக நல்ல மழை பெஞ்சதுன்னா, நல்ல சீசன் இருந்ததுன்னா ஒன்னேகால் லட்சம் டன், இல்லைன்னா ஒரு லட்சம் டன் வருது இல்லை. ஆனால் விலை எட்டாயிரத்துலேருந்து அப்புறம் வந்து பன்னெண்டாயிரம், பதிமூணாயிரம், பதினாலாயிரம்னு வருது. குறைஞ்சபட்சம் இருபத்தையாயிரம் ரூபாய் ஒரு குவிண்டால் நூறு கிலோவுக்கு மஞ்சள் விவசாயிகளுக்கு கொடுத்தா நிச்சயமாக அது மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பெறும், நமக்கும் பெருமையாக இருக்கும். உலக அளவில் இன்னும் நமக்கு வந்து அந்நிய செலாவணி வந்து ஈட்டக்கூடிய ஒரு ஒரு பொருள், நம்ம விளை பொருள் வந்து மஞ்சள். இது அரசு கவனம் செலுத்தி இது பண்ணணும். அது நாங்கள் தொடர்ந்து அழுத்தம் நாங்கள் இது சம்மந்தமாக நாங்கள் கொடுப்போம். நாங்கள்.